ஐயா, இப்போ முருகப்பெருமானை மனசுல தியானிக்கணும். முருகப்பெருமான் அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு? அதை எப்படி நாம ரசிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
முருகப்பெருமான் நம்ம தைப்பூசம்னு இந்த சமயத்துல நம்ம கும்பிடும் பொழுது பல ரூபங்கள் இருக்கு அவருக்கு. வந்து அவரை நீங்க சண்முகரா நம்ம பார்த்தோம், பாலதண்டாயுத பாணி நிறைய பார்க்கிறோம்.
ம். ம்.
இந்த சமயத்துல பார்க்கும் பொழுது நம்ம பழனி தண்டாயுத பாணியா பார்க்கும் பொழுது கல்பத்ருமம்னு நம்ம பார்த்தோம். இந்த கற்பக விருட்சம் என்னெல்லாம் நம்ம கேட்கிறோமோ, நம்ம கூட ஒரு தடவை அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அவர் வந்து இது மாதிரி இருக்காரு, வெறும் இது மட்டும் கௌபீனை மட்டும் கட்டின்னு இருக்காரு, இது மாதிரி அவரை கும்பிட்டானா நமக்கு இதுவாயிடுமா அப்படின்னா இல்ல, அவர் பேரே கல்பத்ருமம்னு ஆகமம் சொல்றது.
ஆமா, ஆமா. ஆ. ஆமா, ஆமா. <laughs> ஓகே.
என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு மரமா இருக்காரு, என்ன கொடுக்கக்கூடியவர்.
ம், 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 ம்.
ஸோ நம்ம அவரை நினைக்கும் பொழுது முருகப்பெருமானை நினைக்கணும், உங்களுக்குள்ளேயே இருக்கார், உங்களுக்கு அந்த சக்தி வரணும்னாலே அந்த ஆகமங்களையும் சொல்றது, யோக சாஸ்திரத்தையும் சொல்றது, சுஷும்னா நாடின்னு உங்க நடுவுல அதுதான் செல்லக்கூடிய நாடிங்க, அதுதான் மேல துவாதசாந்த பெருவழிக்கு செல்லக்கூடிய நாடி.
ம். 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 ஓகே.
அதுவே முருகரா நம்ம நினைச்சுக்க வேண்டும்.
ஓகே.
அதுதான் முருகர்.
ஓ!
இடா பிங்களான்றது இந்த வள்ளி தேவசேனான்னு நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
அந்த இடத்துல இங்க இந்த இடம் இந்த சுஷும்னா நாடின்றது முருகப்பெருமான்.
ம்.
ஸோ அவருடைய பிரசன்ஸை நீங்க அதை அனுபவிச்சுட்டே இருக்கணுங்க.
ம்.
உள்ளுக்குள்ள நிறைய சக்கரங்கள்லாம் இருக்கு. நீங்க மூலாதாரத்துலேருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு சக்கரங்கள், மணிப்பூரகம் எல்லாம் நிறைய இருக்கு.
ஓகே. ம், ம், ம்.
அந்த சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அனாஹதம் அப்படின்னா இருக்கு.
ம்.
அந்த சக்கரங்கள் எல்லாம் தாண்டி நம்ம செலுத்தக்கூடிய சக்தி யாருக்குன்னா முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். Okay, okay.
அப்ப நீங்க நினைக்கும் பொழுது முருகப்பெருமான் நீங்க கண்ணை மூடி நினைக்கிறீங்க, கோவில்ல பார்க்கிறீங்க, பார்க்கும் பொழுது என் உள்ளிருந்து என்னை இயக்கக்கூடியவர் முருகப்பெருமான், குஹன்னு பேரை தான் அவருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த தைரியம் உங்களுக்கு வந்துருங்க ஐயா.
ம். ம். ம், ம். ம்.
பயம் இருக்காது.
ம், ம், ம்.
நம்ம பயம் இருக்கும் பொழுது தானே நம்ம எல்லாம் நம்மளுடைய காரியங்களை தவற விட்டுடுறோம்.
ஆமா.
தைரியம் இருந்தா
செய்து முடிச்சுருவோமே.
எதா இருந்தாலும் சாதிக்க முடியும், எப்பேற்பட்டது சாதிக்க முடியும்.
ம், ம், ம். ம், ம்.
அந்த தைரியம் எப்படி கிடைக்கிறதுனா வழிபாடுகள் தான் கிடைக்கும்.
ஓகே.